ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாயிருக்கிற பவுலாகிய நானும். கலாத்தியர் ஒன்று ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பவுல் என்கிற தேவ மனிதன் இந்த இடத்துல தன்னை குறித்து அவர் சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார்: என்னை நான் இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்க, அதாவது அப்போஸ்தலனாய் நான் மாறியிருப்பதற்கு காரணம் இந்த பவுல் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறதுடைய காரணம் இங்கே இருக்கிற இந்த பேதுரு, இல்லை பன்னெண்டு சீஷர்கள், இல்லை அந்த ஆசாரியன், இல்லை இந்த ராஜா, இல்லை இந்த அதிகாரி என்று அவர் யாரையும் சொல்லலை. அவர் நல்லா ஆழமாக அழுத்தி சொல்கிறாரு, மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் நான் அல்ல, யாரும் என்னை எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு சூழ்நிலையும் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி சொல்கிறார். எந்த ஒரு மனுஷனும் இல்லை, எந்த ஒரு மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்த பிதாவாகிய தேவனாலும் மாத்திரமே நான் இந்த நிலைமைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறேன், நான் அப்போஸ்தலனாக மாறி இருக்கிறேன் என்று அவர் ஆணித்தரமாய் அழுத்தி சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நம்ம ஆழமாய் தியானிக்கும் போது நமக்கு புலப்படுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், பவுல் என்கிற தேவ மனுஷன் மனிதர்களை அல்ல, தேவனை மகிமைப்படுத்துகிறார். தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறார். தேவனுடைய நாமத்திற்கு கனத்தையும் தேவனுடைய நாமத்திற்கு அவர் மகிமையும் கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற அநேக உயர்வுகளுக்கு காரணம் இவர்தான், இவர்தான், இவர்தான் என்று சொல்லுகிறோம். என்னுடைய மனைவி தான் பிரதர், என்னுடைய பெற்றோர்கள் தான் பிரதர், என்னுடைய நண்பர்கள் தான் பிரதர், அவங்க இல்லைன்னா நான் இல்லை, இவங்க தான் என் பாஸு, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அநேக நேரங்களில் மனிதர்களை பெருமைப்படுத்துகிற, மனிதர்களை கனப்படுத்துகிற, மனிதர்களை உயர்த்துகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் பவுல் சொல்கிறாரு, இல்லை, கர்த்தர் தான் என்னை உயர்த்தினார். இந்த நிலைமைக்கு நான் ஆளாயிருப்பதுக்கு காரணம் மனுஷர்கள் அல்ல, கர்த்தர் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பவுலை போல நீங்கள் கர்த்தரை மேன்மைப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறீங்களா? உங்களுடைய உயர்வுலையும் நீங்கள் கர்த்தரை கனப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறீங்களா? கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் பவுல் என்கிற தேவ மனிதன் ஆண்டவர் அவர் சொல்லுகிறார், நான் இந்த நிலைமைக்கு உயர்ந்ததுக்கு காரணம் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நாங்களும் உம்மை எல்லா சூழ்நிலைகளும் உம்மை உயர்த்த, உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.